ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசி நேயர்களுக்கு புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம். யாருக்கும் அஞ்சாத குணமும் மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பும் கொண்ட கடகராசி நேயர்களே, சந்திரனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு நான்கு பத்தில் சஞ்சரிக்கும் ராகு கேது இடப்பெயர்ச்சி மூலம் திருக்கணிதப்படி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் கேது, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். எடுக்கும் முயற்சியில் வெற்றி, எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய பலம், உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அமைப்பு, நெருங்கியவர்களால் அனுகூலங்கள், வெளியூர் தொடர்புகள் மூலம் ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய யோகம் வரும் நாட்களில் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது, இரவு நேரங்களில் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் உங்களுடைய அனைத்து தேவைகளும் எளிதில் பூர்த்தியாகும். குறிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த தேவையற்ற நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு சில அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி தற்போது எட்டில் சஞ்சரித்து அஷ்டமத்து சனி நடப்பதால் நீங்கள் எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, சிறு பாதிப்பு என்றாலும் உடனே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. வீண் மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்வது உத்தமம். ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய பத்தில் சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது, ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. இக்காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையை அடைய முடியும். தொழில் வியாபாரத்தில் மிகவும் நிதானமாக நடப்பது, அதிக முதலீடு கொண்ட செயல்களில் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் ஒரு உன்னதமான அமைப்பாகும். குரு மாற்றத்துக்கு பிறகு குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடிய அமைப்பு, குழந்தைகளால் அனுகூலங்கள், பிறருக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய பலம், பூர்வீக சொத்துகளால் அனுகூலங்கள் ஏற்படும்.
தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வேலையாட்கள் ஒத்துழைப்பு சொல்லிக் கொள்ளும்படி இல்லாவிட்டாலும் உங்கள் தனித்திறமையால் எதிலும் சிறப்பாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். ஒரு சிலருக்கு தொழில் முன்னேற்றத்திற்காக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கூட்டாளிகள் ஆதரவு மிக சிறப்பாக இருப்பதால் அவர்கள் உதவியுடன் இருக்கக்கூடிய சிறு சிறு நெருக்கடிகளை எளிதில் சமாளிக்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வருவது மட்டும் இல்லாமல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். உடன் வேலை செய்பவர்கள் ஒரு சில இடையூறுகளை உங்களுக்கு தந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு அனைத்தையும் சமாளித்து அனுகூல பலன்களை அடைவீர்கள். புதிய வாய்ப்புக்காக ஒரு சிலர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் வரும் நாட்களில் இருக்கிறது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் என்றாலும் உறவினர்களிடம் பேசுகின்ற போது மட்டும் சற்று பக்குவமாகவும் பொறுமையுடனும் நடந்து கொள்வது மிக மிக நல்லது. உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் உடனே சரியாகிவிடும். மருத்துவ செலவுகள் சற்று குறையும். வீண் செலவுகள் எதிர்கொள்ள மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு மே இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நல்ல வரன்கள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் சிறு சிறு மனக்கவலை ஏற்படலாம் என்பதால் அவர்களிடம் கவனத்துடன் இருப்பது நல்லது. பணவரவுகள் தாராளமாக இருப்பதால் பொன் பொருள் சேரும். நவீன பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு கடந்த கால தடைகள் விலகி பணியில் பதவி உயர்வுகள் கிடைத்து மன நிம்மதி ஏற்படும். இருக்கும் இடத்தில் கௌரவமும் பெயர் புகழும் உயரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அலைச்சல்கள் குறைந்து எதிலும் நிம்மதியாக இருக்க முடியும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைத்தாலும் அதன் மூலம் பொருளாதார அனுகூலங்கள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டிகள் குறையும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து கையெழுத்திடுவீர்கள். நவீன கருவிகளை வாங்க அரசு வழியில் உதவிகள் கிடைக்கும். புதிய கூட்டாளிகளும் சேருவார்கள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு குறைவாக இருக்கும் என்பதால் வேலை பளு சற்று அதிகரிக்கும். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களுக்குள்ள கடன்கள் சற்று குறைய குறையும். அதிக முதலீடு கொண்ட செயல்களில் சற்று கவனம் தேவை.
பணவரவுகளில் ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு மிக சிறப்பாக இருக்கும். கொடுத்த கடன்கள் யாவும் வீடு தேடி வரும். பணம் விஷயமாக எடுக்கும் முயற்சிகளில் ஒரு சில தடைகள் இருந்தாலும் அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். பொருளாதார உயர்வுகளால் குடும்ப தேவைகள் மட்டுமின்றி பிற தேவைகளும் பூர்த்தியாகும். உங்களுக்குள்ள வம்பு வழக்குகளில் விரைவில் நல்ல தீர்ப்பு கிட்டும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யும் வாய்ப்பு உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு பெயர் புகழ் யாவும் தேடி வரும். மக்களின் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் மனமகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகள் செய்ய நேர்ந்தாலும் வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும். வெளியூர் செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். கட்சி தொண்டர்கள் மூலம் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் அவர்களை கவனமாக கையாள்வது நல்லது. விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். விளைபொருளுக்கு ஏற்ற விலை சந்தையில் கிடைப்பதால் லாபங்கள் பெருகும். பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் புதிய நவீன கருவிகளை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீர்கள். கூலி ஆட்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு கிடைக்க மாட்டார்கள் என்பதால் நீங்கள் எதிலும் நேரடியாக செயல்பட வேண்டியிருக்கும். கலைஞர்களுக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரசிகர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகள் கைக்கு கிடைக்கும். சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு யாவும் சிறப்பாக அமையும். படப்பி படப்பிடிப்புக்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். நேரத்திற்கு சாப்பிடுவது, உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தருவது நல்லது. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கை உணவுகளை எடுத்துக்கொண்டால் ஏற்படும் இடர்பாடுகளை தவிர்க்க முடியும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பணவரவுகள் தாராளமாக இருப்பதால் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சிலருக்கு அசையா சொத்துகளால் லாபம் கிட்டும். பூர்வீக சொத்துகள் வழியில் அனுகூலம் ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான நிலை இருக்கும். தேவையற்ற நட்புகளையும் பொழுதுபோக்குகளையும் தவிர்ப்பது நல்லது. திறனை வெளிப்படுத்தும் போட்டிகளில் பரிசுகளையும் பாராட்டுதல்களையும் தட்டி செல்வீர்கள். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். அதிர்ஷ்டமளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது. நிறம் வெள்ளை சிவப்பு. கிழமை திங்கள் வியாழன். கல் முத்து. திசை வடகிழக்கு. தெய்வம் வெங்கடாச்சலபதி. பரிகாரம்: கடகராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு சனி எட்டில் சஞ்சரிப்பதால் சனிக்கிழமைகளில் திருப்பதி ஏழுமலையில் வீற்றிருக்கும் வெங்கடாஜலபதியை வழிபடுவதாலும் அனுமனையும் விநாயகரையும் வழிபடுவதாலும் சனியால் ஏற்படக்கூடிய கெடுதிகள் குறையும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவது, கருப்பு நிற வஸ்திரம் சாற்றுவது, ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. நல்லெண்ணெய், எள், கடுகு, தோல் பொருட்கள் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யவும். குரு பத்தில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சஞ்சரிப்பதால் குரு பிரீத்தியாக வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து கொண்டக்கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு எந்திரம் வைத்து வழிபடுவது நல்லது. ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்வது, ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை தானம் செய்வது உத்தமம். மஞ்சள் நிற ஆடைகள், கைக்குட்டை உபயோகிப்பது, மஞ்சள் நிற பூக்களை அணிவது நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.